My dear friends, நான் உங்க சிவன்யா. இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம் தெரியுமா? சாண்டா குலோஸ் கதை. வாங்க பார்க்கலாம். ஒரு அழகான ஊர்ல ஒரு வயசான தாத்தா வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவரோட பேரு நிக்கோலஸ். நிக்கோலஸ் தாத்தாக்கு குழந்தைகளோட சிரிப்பை பார்த்தா ரொம்ப சந்தோஷமாயிரும். அதுக்காகவே அந்த தாத்தா குட்டி குட்டியா அழகழகான பொம்மைகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. நிக்கோலஸ் தாத்தாக்கு குழந்தைங்களுக்கு பரிசு கொடுக்கறதுனா ரொம்ப பிடிக்கும். அதுக்காகவே பொம்மைகளை செஞ்சு குழந்தைங்க விளையாடுற பார்க்குக்கு போய் கொடுப்பாரு. எல்லா குழந்தைகளும் பரிசுகளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த சந்தோஷத்தையும் சிரிப்பையும் பார்த்து நிக்கோலஸ்க்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. இன்னும் நிறைய நிறைய வித்தியாசமான பொம்மைகளை செஞ்சுட்டு இருந்தாரு. கொஞ்ச நாட்கள்ல கிறிஸ்மஸ் பண்டிகையும் வந்துருச்சு. அப்போ குழந்தைகளுக்காக பரிசுகளை எடுத்துட்டு நடந்து வந்துட்டு இருந்தாரு. என்ன இது, பனி ரொம்ப பொழியுதே, அப்போ குழந்தைங்களாம் வீட்டில தான் இருப்பாங்க, நம்ம வீட்டுக்கு போய் கொடுத்துட்டு வருவோம்னு கிளம்புனாரு. ஒவ்வொரு வீட்டுக்கா போய் கொடுத்ததுனால அவருக்கு ரொம்ப சோர்வாயிடுச்சு. அப்புறம் இது சரி வராது, நம்ம வீட்டுக்கு போய் பனியில போற மான் வண்டிய எடுத்துட்டு வருவோம்னு மறுபடியும் வீட்டுக்கு போனாரு. ஆனா பனி இன்னும் அதிகமா பொழிஞ்சிட்டே இருந்துச்சு. அதனால அவரால வண்டியை ஓட்ட முடியல. அப்போ அங்க ஒரு தேவதை வந்துச்சு. நிக்கோலஸ், நீ கவலைப்படாத, நான் உனக்கு உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லுச்சு. உனக்கு ரொம்ப நல்ல மனசு, இன்னையில இருந்து இவங்க ரெண்டு பேரும் உன் கூடவே இருப்பாங்க. அப்புறம் நீ பொம்மைகளை செய்ய இவங்க ரெண்டு பேரும் உனக்கு உதவுவாங்க. இனிமே உன்னோட பன்னெண்டு மான்களும் மந்திர சக்தியால பறந்து போவாங்க. நீ எங்க போகணும்னு நினைக்கிறியோ அங்க போய் உன்னோட பரிசுகளை குழந்தைகளுக்கு கொடுக்கலாம்னு சொல்லுச்சு அந்த தேவதை. இனிமே உன்ன சாண்டா அப்படின்னு தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க அப்படின்னு அந்த தேவதை சொல்லுச்சு. அன்னையில இருந்து தான் நிக்கோலஸ உலகத்துல உள்ள எல்லாரும் சாண்டா கிளாஸ்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைகள் அனைவருக்கும் ஹாப்பி மெரி கிறிஸ்மஸ். இன்னைக்கு கதை அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.